Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்ட செவ்வந்தி குழுவினர் தொடரும் விசாரணைகள். பாதாள குழுக்களின் பின்னால் உள்ளவர்கள் யார்? வெளியிடுமாறு கோரும் நாமல். குருந்தூர் மலையை மகாவம்சத்துடன் தொடர்புபடுத்திய தொல்பொருள் திணைக்களம். போலி வரலாற்று திரிவு. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் உறுதிப்படுத்திய லால்காந்த. எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த ரணில். பல கட்சி முறையை பாதுகாக்குமாறு கோரிக்கை. பழைய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்கும் கமாஸ் தாமதிப்பதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சூத்திரதாரி என கருதப்படும் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 பேர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர்.
நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட குழுவினர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையின் இரு அதிகாரிகள் நேபாளம் சென்றிருந்தனர். சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான UL 182 ரக விமானத்தினூடாக காத்மண்டுவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதனையடுத்து குறித்த குழுவினர் பல்வேறு விசாரணை பிரிவுகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி இசாரா செவ்வந்தி, JK பாய், சுரேஷ் மற்றும் தசி ஆகியோர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்ற பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒரு சந்தேக நபர் பேலியகொட குற்றப்பிரிவிடமும் மற்ற சந்தேக நபர் மேற்கு மாகாணத்திற்கு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
பாதாள உலக அமைப்புகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் குறித்து பாராபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னணியில் இருந்த இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டமை குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது நாமல் ராஜபக்ஷ இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
Road Initiative. ඒ වෙලාවේ ඉන්දියාව අද තියෙන ඉන්දියාව නෙමෙයි.
இந்த பாதாள உலக அமைப்புகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை நாடு அறிந்து கொள்ள வேண்டும். இதுகுறித்து நடுநிலையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் தேடப்படும் பல நபர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி 17 பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக துணை அமைச்சரே தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த கடவுச்சீட்டுகள் யாருடையவை என்பதை அவர்கள் இன்னும் வெளியிடவில்லை. துறைமுகத்திலிருந்து ஆய்வு செய்யப்பட்டதாக 323 கொள்கலங்களை விடுவித்தவர்கள் யார் என்ற விவரங்களை வெளியிடவில்லை. தயவு செய்து இந்த சம்பவங்களையும் விசாரிக்க வேண்டும். அரசாங்கம் இந்த விடயங்களை விசாரித்து பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயங்களை அரசியலாக்கக்கூடாது. நடுநிலையான விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
தமிழர்களின் பூர்வீக வழிபாட்டிடமான முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர் மலையை பௌத்த வரலாற்றுடனும் மகாவம்சத்துடனும் தொடர்புபடுத்தி போலியான வரலாற்று தகவல்கள் புனையப்பட்ட காட்சி பலகைகள் குருந்தூர் மலைப்பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குருந்தூர் மலை பகுதிக்கு நேற்று சென்று பார்வையிட்டதுடன் தொல்லியல் திணைக்களத்தின் இத்தகைய கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு செயற்பாட்டிற்கு தனது வன்மையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார்.
ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் கிபி கிமு என்று சொல்லி குறிப்பிட்ட ஆண்டுகள் தங்களோட மகாவம்சத்தில் சொல்லப்படுது என்றும் தங்களுடைய வரலாறுகள் என்றும் சொல்லி சில குறிப்புகளை இதில் குறிப்பிட்டிருக்கு. தொல்லியல் திணைக்களம் என்றால் என்ன செய்யணும் என்றால் உண்மையான வரலாறுகளை, அது தமிழராயிரு அல்லது சிங்கள மக்களாயிரு, உண்மையான வரலாறுகளை பாரபட்சம் இல்லாமல் பதிவு செய்ய வேணும். ஆனால் இலங்கையில் இருக்கிற தொல்லியல் திணைக்களம் ஏற்கனவே உள்ள அரசாங்கங்கள் காலத்தில் இருந்து கூட அத்துமீறின ஒரு நடவடிக்கையும் தங்களுடையதான் இந்த இடங்கள் என்றும் சொல்லி அட்டகாசமாக ஒரு திணிப்பு வேலைகளைத்தான் செய்து கொண்டு வர்ற இதப்பட்ட இனாளிப்பண்டு இந்த இடம் முழுக்க தமிழர்களுக்குரிய இடங்கள். இந்த வயல்கள் இப்பவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆக்கிரமிப்புக்கு உள்ளான இடங்கள் தவிர மற்ற இடங்கள் எல்லாம் இப்பவும் வயல் விதைச்சு கொண்டிருக்கிறார்கள். தமிழாக்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ഇതിൻ്റെ குறிப்பாக தெரியும் 300 ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை தொல்லியல் திணைக்களம் அபகரிக்க, தொல்லியல் திணைக்களம் தங்களுடைய இடிபாடுகளை இல்லை கற்களை ஆராயணும் என்றால் குறிப்பிட்ட 1 ஏக்கர் 2 ஏக்கர் அல்லது 5 ஏக்கர் 10 ஏக்கர் இப்படித்தான் எடுக்கிறதை ஒழிய 300 வயல் செய்த காணிகள் எல்லாத்தையும் எடுக்கிறேன் இல்லை. அப்போ ஒரு தமிழ் இனத்துக்கு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புன்றது இதுதான். எங்களுடைய பூர்வீக தமிழர் தாயகங்களில் நாங்கள் எங்களுடைய பண்பாடுகள் அல்லது எங்களுடைய கலாச்சாரங்கள் எங்களுடைய மத ரீதியான கோட்பாடுகள் எல்லாத்தையும் சிதைச்சு கொண்டு தான் இந்த வேலையை தொல்லியல் திணைக்களம் செய்து கொண்டிருக்கு.
இலங்கையில் மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த வருடம் நடாத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கும் நிலையில் அதனை அமைச்சர் லால்காந்த் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். பழைய முறையிலோ அல்லது புதிய முறையிலோ அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதனூடாக அரசாங்கத்தினால் பழைய முறைமையிலேயே தேர்தல்களை நடாத்த முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை உள்ளமையினால் பழைய முறைமையில் மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கான சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணி அரசாங்கத்துக்கு சவாலாக அமையாது எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இலங்கையின் ஜனநாயக பல கட்சி முறைமையை பாதுகாப்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரு மேடைக்கு கொண்டு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடு என அந்த கட்சி அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி இதனை குறிப்பிட்டுள்ளது.
பலகட்சி முறைமையை பாதுகாக்கும் போது அரசியல் கட்சிகளின் தனித்துவம் மற்றும் கொள்கைகளை பாதுகாக்கும் வகையில் செயற்படுவது முக்கியமாகும் என்றும் இந்த நிலைப்பாட்டுக்கு வருமாறு அனைத்து கட்சிகளையும் கோருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. மேற்குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்காக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலுள்ள இடைவெளியை குறைத்து ஒற்றுமையுடன் செயற்படுவதற்காக உறுதி பூண்டுள்ளதாக அந்த கட்சி கூறியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் ஏனைய அரசியல் கட்சிகளுடனும் ஐக்கிய தேசிய கட்சி பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டு கட்சிகளுக்கிடையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு குழுவை நியமிக்கும் யோசனைக்கும் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கைகளையும் ஐக்கிய தேசிய கட்சியின் அடிப்படை குறிக்கோளையும் கவனத்தில் கொண்டு எதிர்கால வேலை திட்டங்களை வகுக்கலாம் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Sri Lanka பிரதமர் ஹருணி அமரசூரிய இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்துள்ளார்.
சீனாவிற்கு கடந்த வாரம் விஜயம் செய்த Sri Lanka பிரதமர் அந்த நாட்டு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட குழுவினரை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்திய நிலையில் நேற்று நாடு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் இன்று அதிகாலை ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான UL 192 என்ற விமானத்தினூடாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவர் இந்தியாவில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் உயர்மட்ட பிரதிநிதிகளுடனும் சில கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். அத்துடன் நாளை நடைபெறவுள்ள NDTV மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஏற்பாடு செய்யும் NDTV உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்துதல் என்ற தலைப்பில் பிரதமர் சிறப்புரையாற்ற உள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதனால் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் கனமழை காரணமாக 3 மாவட்டங்களில் இன்று பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இன்று பாடசாலைகளுக்கு விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் மேற்கொள்ளப்பட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின் கீழ் மேலும் 2 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை கமாஸ் ஒப்படைத்துள்ளது.
காசாவின் இடிபாடுகளிலிருந்து மீதமுள்ள இறந்தவர்களை மீட்க நேரமும் சிறப்பு உபகரணங்களும் தேவை என தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உறுதியாக இருப்பதாகவும் மீட்கப்பட்ட அனைத்து பணைய கைதிகளின் உடல்களையும் திருப்பி அனுப்பியுள்ளதாகவும் கமாஸ் கூறியுள்ளது. கமாஸ் ஒப்பந்தத்தை மீறினால் இஸ்ரேலிய படைகள் காசாவில் மீண்டும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்ட செவ்வந்தி குழுவினர் தொடரும் விசாரணைகள். பாதாள குழுக்களின் பின்னால் உள்ளவர்கள் யார்? வெளியிடுமாறு கோரும் நாமல். குருந்தூர் மலையை மகாவம்சத்துடன் தொடர்புபடுத்திய தொல்பொருள் திணைக்களம் போலி வரலாற்று திரிவு. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் உறுதிப்படுத்திய லால்காந்த. எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த ரணில் பல கட்சி முறையை பாதுகாக்குமாறு கோரிக்கை. பழைய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்கும் கமாஸ் தாமதிப்பதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.